Welcome to Alandur Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஸ்டார் உணவகம். இது வந்து கற்பக விநாயகர் கோயில் பக்கத்தில் இருக்குது. இது ஹோம்லி ஃபுட் மெஸ்ஸு மாதிரியே தான் வச்சுருக்காங்க. ஸ்டார் உணவகம்னு பேர் தான் வச்சுருக்காங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இட்லி, தோசை, பொங்கல் மூணுமே சூப்பராக இருந்தது. அவங்க செய்கிற சட்னி, சாம்பார் எல்லாம் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதே தான் செய்கிறாங்க. புதுசாக start பண்ணி நல்லா தான் பண்ணுறாங்க. வீட்டிலே செய்கிற மாதிரியே இருக்குது டேஸ்ட்டாக. ரெகுலராக வந்து சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு இட்லியெல்லாம் காலியாக ஆயிடுது. நான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வாங்கின்னு போய் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்லாம் நல்லா இருந்தது. பொங்கலும் சூப்பராக இருந்தது. அவங்க சாப்பிட்டதில் அவங்க வந்து இட்லி, பொங்கல் ரெண்டுமே நல்லா சூப்பராக இருந்தால். அவங்க வச்சிருந்த சட்னி எல்லாமே வீட்டுக்கு தேவையான சட்னி மாரியே இருந்தது. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து மத்தியானம் சாப்பிட்டேன். மத்தியானம் லன்ச் வந்து 60 ருபீஸ் தான் டோட்டலாகவே. அது அன்லிமிட்டட் ரைஸ், அதான் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார் மூணும் தராங்க. நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டது வந்து சிக்கன் குழம்பு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தது. அதில் சிக்கன் பீஸ்லாம் வேறு போட்டு கொடுத்தாங்க. ஒரு 3 பீஸ் போட்டு கொடுத்தாங்க எனக்கு. நல்லாவே இருந்தது. சாப்பிட்டு பார்த்தேன். எக்கனாமிக்காக சீப் அண்ட் பெஸ்ட். ஆனால் கற்பக விநாயகர் கோயில் இருக்க ஸ்டார் உணவகம், அங்கே வந்து சாப்பிடுங்க. மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அவங்க எல்லாமே வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதே மாடலில் வீட்டு செஞ்சது தான் எல்லாமே இருக்குது. நான் அன்றைக்கி சாப்பிட்ட அன்றைக்கி முட்டை இருந்தது. அன்றைக்கி மீனில் சிக்கன் குழம்பு கொடுத்தாங்க. சிக்கன் இருந்தது. நான் சாப்பிட்டதில்ல. அவங்க அப்பளம் கொடுத்தாங்க, ஒரு கூட்டு கொடுத்தாங்க. சாப்பாடு அன்லிமிட்டெட். 60 ருபீஸ்க்கு எங்கேயுமே தர மாட்டாங்க ஆலந்தூரில் எனக்கு தெரிஞ்சு. ஹோம்லி ஃபுட் மெஸ்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye from Thomas.